Hi students, welcome to Muppadai Training Academy VELLORE. இன்னைக்கு நம்ம SI அல்டிமேட்டோடைய அடுத்த சோசியல் சீரியஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? இப்போ உங்களோட டேஸில் இருந்து கொஸ்டின் கேட்கலாம். கண்டினியூஸாக எல்லாருமே வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. எல்லாருமே வந்து உங்களுடைய என்ன சொல்கிறது ஆன்சர்ஸையும் கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. நான் அது ரீசெண்டாக எல்லா கமெண்ட்ஸையும் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். கண்டினியூவாக உங்களுடைய கமெண்ட்ஸ், அதுக்கப்புறம் உங்களுடைய ஃபாலோ எல்லாமே இருந்துகிட்டே இருக்கணும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூஸாக பாருங்கள். ஓகே, வேகமெல்லாம் ஸ்கிப் பண்ணி பார்க்க வேண்டிய தேவையில்லை. கண்டினியூஸாக ஒவ்வொரு பாயிண்ட்டையும் சொல்லக்கூடிய எக்ஸ்ட்ரா பாயிண்ட்டை பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு நாள் போக போக எக்ஸ்ட்ரா பாயிண்ட் டிஃப்ரெண்டான பாயிண்ட் சொல்லலாம். ஓகே, அக்பர் பற்றி திருப்பி வந்ததுன்னா சொன்ன பாயிண்ட்ஸ் இல்லாமல் வேறு புது பாயிண்ட்ஸ் நான் சொல்லுவேன். சரிங்களா? ஃபர்ஸ்ட் எப்பவும் போல தொடக்கத்தில் வந்து என்ன டே கேட்குறாங்கன்னா, இன்றைக்கி நம்ம உலக தாய்மொழி தினம் என்னைக்கு? ஓகேங்களா? சரி, உலக தாய்மொழி தினம், இன்டர்நேஷ்னல் மதர் டங் டே. ஓகேங்களா? தாய்மொழி தினம். ஓகேங்களா? என்னைக்கு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஸ்கூல் புக்கில் தான் இருக்குது, சிக்ஸ்த்து புக்கில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? சிக்ஸ்த்து I think கரெக்டாக சிக்ஸ்த்து சோசியல் இருக்குன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா தமிழ் புக்கில் கூட இருக்கும் அங்கங்கே. ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் போலாமா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் இந்த தடவை எக்கனாமிக்ஸ்ல இருந்து கொஸ்டின் வச்சிருக்கிறோம். ஃபினான்சியல் இயர் இன் இந்தியா. ஓகேங்களா? இந்தியாவில் நிதி ஆண்டு என்பது எப்போ இருந்து எப்போ வரைக்கும்? ஃபர்ஸ்ட் ஒரு ஆண்டு, நார்மலாக ஒரு வருஷம் அப்படின்னு நம்ம என்ன சொல்லுவோம்? ஜனவரி 1ல இருந்து டிசம்பர் 31 வரைக்கும் தான் ஒரு வருஷம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? ஆனால் இங்கே கேட்கறது என்னது? நிதி ஆண்டுன்னு சொல்லுவாங்க. ஏன் சார் அதையும் அப்படியே வச்சிருக்க வேண்டியது வச்சிருக்கலாம். ஆனால் நம்ம எதை ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா பிரிட்டிஷோடைய மரபை ஃபாலோ பண்ணி தான் இதை பின்பற்றிட்டே இருக்கும். பிரிட்டிஷ் இந்தியாவில் இருக்கும் பொழுது, இந்தியாவை ரூல் பண்ணும்போது, இந்தியாவில் பார்லிமெண்ட், ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி இதெல்லாம் இருக்கும் பொழுது இந்த பட்ஜெட் போடுற பழக்கம் வந்து ரொம்ப வருஷமாகவே இருந்தது. ஓகேங்களா? பட்ஜெட், ஓகேங்களா? அந்த வார்த்தை முக்கியம். பட்ஜெட், நிதி நிலை அறிக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த வார்த்தை வந்து பிரெஞ்சு வார்த்தையிலிருந்து உருவாயிருக்கும். ஓகேங்களா? நான் அடுத்து சொல்லுவேன் ஒரு பாயிண்ட் அது வரும். ஓகேங்களா? அந்த பட்ஜெட்ங்கிற வார்த்தை வந்து பிரெஞ்சு வார்த்தையிலிருந்து உருவாயிருக்கும். இப்போ இந்த பட்ஜெட் வந்து பிரிட்டிஷ் காலத்திலிருந்தே நம்மளாம் கிட்டத்தட்ட இப்போ 100 வருஷத்துக்கு மேலே ஆச்சு பட்ஜெட் போர்டு கண்டினியூவா. ஓகேங்களா? 100 வருடங்களுக்கு மேலே நம்ம பட்ஜெட் வந்து இந்தியாவில் போட்டே இருக்காங்க, ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ செலவு பண்ணணும்னு சொல்லிட்டு. அப்படி போடும் பொழுது ஒரு குறிப்பிட்ட வருஷம் வச்சுக்குவாங்க. அதுதான் அந்த ஏப்ரல் 1லிருந்து மார்ச் 31 வரைக்கும் இதுதான் அந்த வருஷத்துடைய கணக்கு. ஓகேங்களா? அப்போ இன்னைக்கு நம்ம என்ன ஃபினான்சியல் இயர்ல இருக்கிறோம் அப்படின்னா, இன்னைக்கு டேட்ல நான் வீடியோ எடுக்கும்போது இன்னைக்கு டேட் வந்து 2024 ஜூன். ஓகேங்களா? அப்போ நம்ம இன்னைக்கு என்ன ஃபினான்சியல் இயர்ல இருக்கோம் அப்படின்னு யாராவது உங்கள்கிட்ட கேட்டு நீங்க என்ன சொல்லணும் அப்படின்னா, 2024 2025 இந்த ஃபினான்சியல் இயர்ல தான் நம்ம இருக்கிறோம். ஓகேவா? சும்மா 2023 24 சொல்லக்கூடாது, நம்ம ஏப்ரல் தாண்டிட்டோம். ஏப்ரல் தாண்டினாலே 24 25 ஃபினான்சியல் இயர்ல இருக்கிறோம். அப்போ இந்த வருஷத்துக்கு பட்ஜெட் எப்போ சார் போட்டாங்க? ஆமாம், போட்டுருவாங்க. எப்பவுமே ஒரு வருஷத்துல ஏப்ரல் மாதம் வருவதற்கு முன்னாடியே பட்ஜெட் போடணும், வந்ததுக்கு அப்புறம் போடக்கூடாதுங்க. எப்பவுமே ஒவ்வொரு வருஷத்துடைய முதல் வாரம். ஓகேங்களா? மேக்சிமம் 1ஆம் தேதியே போட்டுருவாங்க. ஓகேங்களா? பார்லிமெண்ட்ல பட்ஜெட் நம்ம ஃபினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் லாஸ்ட் இயர் பட்ஜெட் பாஸ் பண்ணாங்க. இப்போ அடுத்தடுத்த இயர் அவங்க தான் பாஸ் பண்ண போறாங்க, ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஆகிட்டாங்க. ஓகேங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் வீக் பிப்ரவரி முதல் வாரத்தில் தான் வந்து நம்ம பட்ஜெட் வந்து தாக்கல் பண்ணுவாங்க. ஓகேவா? அப்போ ஆன்சர் வந்து ஏப்ரல் வந்து. இப்போ பட்ஜெட் பற்றி வேற என்ன சுவாரஸ்யமான விஷயம் அப்படின்னா, ஒரு காலத்தில் 1924 அதுக்கு முன்னாடியே பட்ஜெட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் 1924 தான் நம்ம இந்தியாவில் போடக்கூடிய பட்ஜெட்டை ரெண்டாக பிரித்தாங்க. இந்தியாவில் போடக்கூடிய பட்ஜெட்டை ரெண்டாக பிரித்தாங்க. ஒன்று ஜென்ரல் பட்ஜெட், பொது நிதிநிலை அறிக்கை. இன்னொன்று ரயில்வே பட்ஜெட். கேள்விப்பட்டிருப்பீங்க முதல்ல இருந்து நியூஸ் பார்க்குறவங்களா. ரெண்டு பட்ஜெட் 1924 தான் பிரித்தாங்க. அப்படி பிரித்த பட்ஜெட்டை திருப்பி எப்போ சார் ஒன்று சேர்த்தாங்க அப்படின்னா 2016ஆம் ஆண்டு மீண்டும் மோடி அரசாங்கம் 2017 14 ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் 16 பொது பட்ஜெட்டையும் ரயில்வே பட்ஜெட்டையும் சேர்த்து 2016 இருந்து இப்போ வரைக்கும் ஒரே பட்ஜெட்டை தான் ரிலீஸ் பண்ணுறோம். உங்களுக்கு தேவை இந்த வருஷமும் இந்த வருஷமும் முக்கியம். ஓகேங்களா? எப்போ பிரித்தாங்க, எப்போ சேர்த்தாங்க, இது கேள்வி கேட்கக்கூடிய எக்ஸ்பெக்டட் கொஸ்டின்ஸ் இது ஒன்று. சரிங்களா? ரைட்டா? அப்போ ஆன்சர் வந்து ஏ இந்த கொஸ்டினுக்கு. அடுத்த கொஸ்டின், நாகரிகம் என்பது எந்த மொழி சொல்லாலான சிவிஸ் என்பதிலிருந்து உருவானது? ஓகே, தமிழில் தான் நாகரிகம். ஓகே, இங்கிலீஷில் அதை சொல்லும்போது நிறைய பேர் நாகரிகத்தை என்ன சொல்லுவாங்கன்னா கல்ச்சர்னு சொல்லுவாங்க. கல்ச்சர் கிடையாது, நாகரிகம் என்பது சிவிலைசேஷன். நம்ம லெசன்லேயே படிக்க முடியல, இண்டஸ் வேலி சிவிலைசேஷன். ஓகேங்களா? சிந்து சமவெளி நாகரிகம் அப்படிதான் படிக்கணும். ஓகே, இப்போ நாகரிகத்துக்கு இங்கிலீஷ் என்ன வார்த்தை? சிவிலைசேஷன். அப்போ அந்த சிவிலைசேஷன்ங்கிற வார்த்தை சிவில், ஓகே, சிவிஸ், சிவில் கிடையாது, சிவிஸ். அப்போ அந்த சிவிஸ்ங்கிற வார்த்தை சிவிலைசேஷனாக மாறி இருக்குது. அப்போ அந்த சிவிஸ்ங்கிற வார்த்தை எந்த மொழியிலிருந்து உருவானது அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் நிறைய புத்தகம் படிக்கும்போது ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு மொழியிலிருந்து உருவானது அப்படின்னு படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? அதன் அடிப்படையில் சிவிஸ் என்கிற வார்த்தை வந்து லத்தீன் மொழியிலிருந்து உருவானது. ஓகே, என்ன மொழி வந்து லத்தீன் மொழியிலிருந்து உருவானது தான் சிவிஸ் என்ற வார்த்தை. இதே மாதிரி ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு மொழியிலிருந்து, ஃபார் எக்ஸாம்பிள் கிரேக்கம் அந்த வார்த்தையிலிருந்து எந்த ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை என்ன உருவாயிருக்கும் அப்படின்னா டெமோக்ரஸி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? மக்களாட்சி அப்படிங்கிற வார்த்தை கிரீக் வேர்ட்ல இருந்து உருவாயிருக்கும். ஓகேங்களா? அப்புறம் நான் இப்பதான் சொன்னேன், ஓகே, பட்ஜெட் அப்படிங்கிற வார்த்தை, ஓகேங்களா, அது பி புகி அப்படிங்கிற வார்த்தை வரும். ஓகேங்களா? தோல் பை அப்படிங்கிற ஒரு வார்த்தையிலிருந்து பட்ஜெட் அப்படின்னு சொல்லிட்டு மாறிட்டு, ஓகேங்களா, அதுதான் பிரெஞ்சு வார்த்தை. இதே மாதிரி உங்களுடைய சோசியலில் நீங்கள் ஜாகிரபியில் படிக்கும்போது படிச்சிருப்பீங்க, 10th புக்கில் படிச்சிருப்பீங்க, மான்சூன் என்ற வார்த்தை அரேபிய சொல்லிலிருந்து உருவானது. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு மொழியிலிருந்து உருவானது அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்து ஷேர்ஷாவின் இயற்பெயர். ஓகேவா? ரொம்ப முக்கியமான ஒரு மன்னர்ப்பா வரலாற்றுல ஷேர்ஷாங்கிற ஒரு மன்னர் வந்து ரொம்ப முக்கியமான மன்னர் ஷேர்ஷா ஷூர். நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், ஷேர்ஷாவுக்கும் ஹுமாயூனுக்கும் சண்டை நடந்திருக்கும். ஓகே, நான் சொல்லியிருக்கேன் போன SI Ultimate அதுக்கு முந்தின வீடியோஸில் ஏதோ ஒரு வீடியோஸில் நான் இவரை பற்றி பேசியிருக்கேன். அதாவது ஹுமாயூனை பற்றி கொஸ்டின் வரும்போது நான் அதை பேசியிருப்பேன். சரிங்களா? ஹுமாயூன் விசஸ் ஷேர்ஷா சூர் அப்படின்னு நடக்கும். இவர் வந்து ஹுமாயூனை தோற்கடித்து விட்டு 1540லிருந்து 1545 வரைக்கும் ரூல் பண்ணுவார். யார்? ஷேர்ஷா சூர். ஓகே, இவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா ஃபரீத் அப்படின்னு சொல்லுவாங்க. பீகார்ல இருக்கக்கூடிய சசாரம் அப்படிங்கிற பிளேஸ்ல தான் இவர் என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிறந்திருப்பார். பீகார்ல இருக்கக்கூடிய சசாரம் அப்படிங்கிற பிளேஸ்ல தான் இவர் பிறந்திருப்பாரு. அங்கதான் இவருக்கான சமாதியும் இருக்குது, அவரே கட்டியிருப்பார். ஓகேவா? இப்போ இந்த ஷேர்ஷா சூருடைய ஒரிஜினல் நேம் வந்து ஃபரீது. இவருக்கு ஷேர்ஷா அப்படிங்கிற ஏன் பட்டம் கொடுத்துருப்பாங்கன்னா நம்ம கிளாஸ்ல அதை பற்றி டீட்டெயிலாக பார்த்துருப்போம். ஒரு நகைச்சுவையான ஒரு விஷயத்த கதையாக நம்ம சொல்லியிருப்போம். நம்ம கிட்ட படிக்கக்கூடிய ஆஃப்லைன் பசங்க தெரிஞ்சிருந்தால் அதை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஓகே, நம்ம ஜாலியாக அதை பற்றி பேசியிருப்போம். ஓகே, ஏன் வந்து அவருக்கு ஷேர்ஷா அப்படிங்கிற ஒரு பட்டம் வந்து கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே, எனிவே அப்போது ஃபரீதுற பெயர். இப்போ இவர் வேற என்ன சார் பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் ஹுமாயூன் எதிராக சண்டையிட்டார். அதே மாதிரி இவர் என்ன சொல்லுவாங்கன்னா நவீன நாணய முறையின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். பாருங்க, யோசிச்சு பாருங்க. ஓகே, நவீன நாணய முறையின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். அதுக்கப்புறம் இவர் தான் வந்து டெல்லியிலிருந்து பேஷ்வார் வரைக்கும் ஒரு பெரிய சாலை அமைச்சிருப்பார். ஓகேங்களா? நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ், துறைகள், நிறைய துறைகளை உருவாக்கியிருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஷேர்ஷா சூர் கடைசி எப்படி இறந்தார் அப்படின்னா கலிஞ்சர் கோட்டையை முற்றுகையிடும் பொழுது எதிர்பாராத விதமாக இறந்து போயிருப்பார். ஓகேங்களா? அதுதான் ஷேர்ஷா சூர். ஓகேங்களா? ரைட்டா? ஷேர்ஷா சூர் முடியுதா? அடுத்து இந்திய தொல்லியல் துறை எப்பொழுது துவங்கப்பட்டது கேட்பாங்க. ஓகேங்களா? சிம்பிளான கொஸ்டின் தான், எல்லாம் கேட்பாங்க. இந்த மாதிரி கொஸ்டின் தான் கேட்பாங்க. ASI அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நீங்கள் வந்து நிறைய வரலாற்று சம்பந்தமான பொருட்களோ அப்படின்னா வரலாற்று சம்பந்தமான இடங்கள், அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போனீங்கன்னா அந்த இடங்கள் எல்லாமே யாருடைய கண்ட்ரோல் இருக்குன்னா இந்திய தொல்லியல் துறையுடைய கண்ட்ரோல் தான் இருக்கும். ஓகேங்களா? ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா சொல்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், சிம்பிள் உதாரணம், வேலூருக்கு வந்தீங்கன்னா வேலூருடைய கோட்டை, வேலூர்னாலே அடையாளமாக கோட்டை என்று சொல்லிக் கொள்வார்கள். அப்போ அந்த வேலூர் கோட்டைக்கு வரும்பொழுது கோட்டையை சுற்றி வந்து வேலி அமைச்சிருப்பாங்க. இது மெயினாக அந்த ரோட்டுக்கு முன்னாடி வந்து என்ன அமைச்சிருப்பாங்க, வேலி அமைச்சிருப்பாங்க. அப்போ அந்த வேலி நீளமாக இருக்கும். அந்த வேலிக்கு இடையில இப்படி நீளமாக இருக்கும். அந்த ஒரு சில 10 வேலிக்கு இடையில சின்னதாக அப்படி ஒரு ரவுண்டு வந்து ASI, நிறைய பேர் அதை ஐடென்டிஃபை பண்ணியிருக்க மாட்டாங்க. ஓகேவா? சும்மா ஏதோ ஒரு போட்டிருக்காங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் ASI அப்படின்னா என்ன அர்த்தம்? இது எல்லா பகுதியும் யாருடைய கண்ட்ரோல் இருக்குது? இந்திய தொல்லியல் துறையின் கண்ட்ரோல் இருக்குன்னு அர்த்தம். ஓகே, அப்பேற்பட்ட ASI 1861ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. ஓகே, அப்போ இந்தியா லெவலில் ASI இருக்கு. தமிழ்நாடு லெவலில் இருக்கா சார்? இருக்கு. தமிழ்நாடு என்ன சொல்றதுப்பா, சர்வே ஆர்கியாலஜிக்கல் சர்வே அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு துறை இருக்குது. தமிழ்நாடு தொல்லியல் துறை அப்படி இருக்குது. அது வந்து 1961. பாருங்க, இந்த இயர் வந்து ஃபேன்சியாக இருக்கும், ஈஸியாக மனப்பாடம் பண்ண ஈஸியாக இருக்கும். ஓகே, இந்தியாவுக்கு உருவானது 1861, தமிழ்நாட்டுக்கு உருவானது 1961, தமிழ்நாடு தொல்லியல் துறை உருவாக்கப்பட்டது. ஓகே, எளிமையான கேள்விதான். ஓகேதா? அடுத்த கொஸ்டின் போகலாம். அடுத்த கொஸ்டின் வாங்க. இது கொஞ்சம் அதான் கொஞ்சம் என்ன சொல்றது, திங்க் பண்ணுற மாதிரி இங்கிலீஷ்லேயும் கொஸ்டின் காமிச்சிடுறேன், பார்த்துக்கோங்க. நாத்துலா, போம்டிலா, சிக்கிலா, காரகோரம், சிக்கிம், ஜம்மு காஷ்மீர், அருணாச்சல பிரதேஷ், ஹிமாச்சல பிரதேஷ். ஓகேங்களா? என்ன போட்டிருக்காங்க? பாசஸ், கணவாய் சொல்லுவாங்க. ஓகே, பாதி பேருக்கு நீங்கள் SI PC தான் படிக்கிறீங்க. நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன். ஓகே, ஆஃப்லைனில் பசங்களாம் நம்ம ஃபேஸ் பண்ணுறோமா, ஃபேஸ் பண்ணும்போது நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன், ஒரு சில பசங்க தான் ஒரு சில விஷயத்தை என்னன்னே தெரியாமல் படிக்கிறாங்க. ஓகேங்களா? இதுனா இப்படி தான், what is what அப்படின்னு நீங்கள் படிச்சீங்கன்னா அது உனக்கு ஷார்ட் டைமாக மட்டும்தான் உன்னுடைய மெமரியில் இருக்கும். அது நீ என்ன சொல்கிறது, மெமரி பண்ண மாதிரி தான் இருக்கும், படித்த மாதிரி கிடையாது. படிக்கிறதுங்கிறது வேற, மெமரி பண்ணுறது வேற. என்னையை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பாயிண்டாக இருக்கட்டும், எந்த ஒரு வார்த்தையாக இருக்கட்டும், அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னு தெரிஞ்சுக்கும். ஓகேவா? அது ஏன் அப்படி பேர் வச்சிருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கும். தெரிஞ்சு நீ படிச்சேன்னா, அது உள்ளார்ந்த ஆழத்தோடு நீ படிச்சேன்னா உனக்கு எப்பவுமே மறக்காது. படிக்கிறது எதுவுமே வேஸ்ட் ஆகாது. உன் வாழ்க்கையிலையும் கண்டிப்பாக பயன்பட போகுது. நீ SI ஆகி உன் வாழ்க்கையில எவ்வளவோ விஷயத்துக்கு இது பயன்படும். ஓகே, அதனால ஒரு சில பேர் நான் பார்க்கும்போது ஜாகிரபியில் கணவாய் என்னன்னே தெரியாது. இந்த நாத்து தான் இங்கே இருக்குது, சிப்கி தான் இங்கே இருக்குது, ஜோஷி தான் இங்கே இருக்குது, காரகோரம் இங்கே இருக்குது, சும்மா படிச்சுக்குவான். கணவாய்னா என்ன அப்படின்னு அவன்கிட்ட கேட்கும்போது தெரியல சார் அப்படிங்கிறாங்க. அப்போது என்னடா இப்படி தான் படிக்கிறாங்க அப்படின்னு நமக்கு தோணும். ஓகே, அதுதான் நடத்தும் போது நமக்கு தெளிவாக கவனிக்கணும். ஓகேங்களா? இப்போ கணவாய்னா என்ன அப்படின்னா ரெண்டு மலைத்தொடருக்கு இருக்கக்கூடிய கேப்பு தான் கணவாய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நிறைய மவுண்டெயின், ஓகே, வரிசையாக மலை வந்துக்கிட்டே இருக்கும் வச்சுக்கோங்களேன். ஓகேங்களா? ஒரு இடத்துல மட்டும் சின்னதாக ஆட்கள் போகிற அளவுக்கு ஒரு கேப் இருக்குது, ஒரு ரோடு போடுற அளவுக்கு ஒரு கேப் இருக்குதுன்னா அதுக்கு பேர் தான் கணவாய், பாசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஜென்ரலாக மேப்பில் வந்து இப்படி தான் குறிப்பாங்க. ஓகேவா? பாசஸ், அந்த கேப்பை தான் வந்து குறிப்பாங்க, தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்நாட்டில் ரெண்டு கணவாய் இருக்குது, ஒரு சில பேர் தெரிஞ்சிருப்பீங்க. ஒன்று கோயம்புத்தூர் பக்கத்தில் பாலக்காடு கணவாய் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஓகேங்களா? இன்னொன்று திருநெல்வேலி மாவட்ட பசங்க எல்லாம் தெரிஞ்சிருக்கும், செங்கோட்டை கணவாய், தென்காசி மாவட்டத்துலலாம் நிறைய ஃபேமஸ். ஓகேங்களா? செங்கோட்டை பார்டர் பரோட்டா அதெல்லாம் ரொம்ப ஃபேமஸான கடைகள். அப்போ அந்த இதெல்லாம் வந்து கணவாய், அதாவது பாசஸ். அங்கேருந்து கேரளாவுக்கு மலைத்தொடர், மேற்கு தொடர்ச்சி மலை வந்து வழிநெடுகலும் இருக்கும். ஆனால் பாலக்காடுலையும் செங்கோட்டையிலையும் இயற்கையாகவே அந்த கேப் இருக்கும். அதுதான் வந்து கணவாய் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, தமிழ்நாட்டில் ரெண்டு இருக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இதுல இருக்கக்கூடிய கணவாயை பார்க்கலாம். ஓகேங்களா? அப்போ நாத்துலா கணவாய் எங்க இருக்குது அப்படின்னா சிக்கிம்ல இருக்குது. ஓகேங்களா? நீ சிக்கிம்ல போய் சிக்குன்னு வச்சுக்கோங்க, உன்னை நாசம் பண்ணிடுவாங்க. ஓகே, நீ சிக்கிம்ல போய் சிக்குனா சிக்கிம்ல சிக்குனா உன்னை நாசம் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? நாதுலா சிக்கிம். ஓகேங்களா? 1 இப்போதைக்கு. அடுத்து பாம்டிலா யாருன்னா அருணாச்சல பிரதேஷ். இது சிம்பிளா அப்படி ஞாபகம் வச்சுக்கிறாங்கன்னா ஏபி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டாலும் சரிதான். அருணாச்சல பிரதேஷ் பாம்டிலா அப்படின்னா அருணாச்சல பிரதேசம் தான். அருணாச்சல பிரதேச பகுதியில தான் நமக்கும் சைனாவுக்கும் பிரச்சனை நடந்துகிட்டே இருக்கு. அதனால சைனா அதை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு அருணாச்சல பிரதேசத்துல பாம் வச்சுட்டான். ஓகேடா? அப்போ பாம்டிலா, பாம்டிலா நீ இங்கிலீஷ்ல படிச்சு வச்சுக்க இன்னும் ஈஸியா இருக்கும் பாருங்க. பாம் அப்படியே அந்த ஸ்பெல்லிங் அதே மாதிரியே ஒரு பாம்டிலா. ஓகேவா? ரைட்டா? இப்போ பாம்டிலா அப்படின்னு வந்தாலே எந்த ஊர் அப்படின்னா அருணாச்சல பிரதேசம். ஓகேவா? அப்போ இதுக்கு 1, இதுக்கு 2. ஓகேவா? அடுத்து சிப்கிலா.
சிப்கிலா அப்படின்னா எல்லா இடத்துக்கும் ஷிப்பில் போயிடலாம். ஆனால் மலை பிரதேசத்தில், எப்படி மலை பிரதேசத்தில் ஷிப்பில் போக முடியாது. அதுவும் ஹிமாலய மலையில ஷிப்பில் போகவே முடியாது. அப்போ சிப்கிலாவுக்கு 4. காரகோரம், அந்த பேரை சொல்லும் போதும் சரி அந்த ஏரியாவும் சரி கரடு முரடாக இருக்கும். காரகோரம்னா கரடு முரடாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ எந்த ஏரியா அப்படி இருக்குது? ஆப்ஷன் ஜம்மு காஷ்மீர் தான் கரடு, ஏன்னா மலை பாங்கான பகுதி. ஓகே, கரடும் முரடுமாக இருக்கும். சாரி, இதுக்கு வந்து பாம் 2 போட்டோமா 3 சொன்ன கரெக்டாக தான் சொல்லியிருக்கோம், 3 போட்டோம். ஓகே, பாமா அருணாச்சல் பிரதேஷ். ஓகே, அப்போ இது நாளையும் மேட்ச் பண்ணோம்னா 1 3 4 2 1 3 4 2 ஆப்ஷன் சி. ஓகேங்களா சார்? அப்போ கணவாய்னா இது மட்டும் தான் இருக்கா? இல்லை, ஜோஷிலா கணவாய் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கணவாய் இருக்குது. அதுவும் மெயினா ஆப்கானிஸ்தானையும் பாகிஸ்தானையும் இணைக்கக்கூடிய கணவாய் என்ன சொல்லுவாங்கன்னா கைபர் கணவாய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? என்ன கணவாய்? கைபர் கணவாய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதுதான் ஆப்கானிஸ்தானையும் பாகிஸ்தானையும். இந்த மாதிரி கணவாய்கள் நிறைய இருக்குது. புக்கில் உங்களுக்கு ஒரு 6-7 கணவாய் கொடுத்துருப்பாங்க. தமிழ்நாடு ஜியாகிரபி படிச்சீங்கன்னா நான் சொன்ன 2 கணவாய் இருக்கும். ஓகே, அடுத்து சணல் வாரியத்துடைய தலைமையகம். சணல் அப்படிங்கிறது வந்து தங்க பயிர் அப்படின்னு சொல்லுவாங்க, கோல்டன் ஃபைபர் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? தங்க இழை அப்படின்னு சொல்லுவாங்க. தங்க இழை, கோல்டன் ஃபைபர். ஓகேங்களா? ஏன் அப்படி சொல்றாங்கன்னா அதோடைய நிறத்தை வச்சு சொல்றாங்க, வேற எதுவும் கிடையாது. ஓகேங்களா? அப்போ சணல் இந்தியாவில எங்க தான் அதிகமாக, ஒரே இடம் தான், ரொம்ப எல்லா ஊர்ல தான் விளைவிக்கல. ஓகேவா? எங்க தான் அதிகமாக விளையுது அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா 90% கல்கத்தாவில், வெஸ்ட் பெங்காலில் தான் விளையுது. ஓகேங்களா? அப்போ ரிலேட் பண்ணி தான் எல்லா ப்ராடக்ட்டுமே இருக்கும். இப்போ சணலோட தலைமை எங்கே இருக்கும்? கல்கத்தாவில் தான் இருக்கும். வெஸ்ட் பெங்கால்னாலே கல்கத்தா. ஓகே சார், மீதி ஊரில் ஏதாவது இருக்கா? இருக்கு, நிறையவே இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒடிசால என்ன இருக்குன்னா, ஒடிசா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒடிசா பீச் ஓரமாக இருக்குது. இப்போ பீச் ஓரமாக இருந்தாலே கடற்கரையில மண்ணை அரிச்சு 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 அலுமினியம் உருவாகும். அப்போ அலுமினியத்துடைய தலைநகரம் எங்க இருக்குது? கேபிட்டல். அந்த கம்பெனிக்கு பேர் நால்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. Okay, national aluminium corporation limited சொல்லுவாங்க, நால்கோ. அந்த கம்பெனி எங்க இருக்குது? ஒடிசால இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஹைதராபாத். ஹைதராபாத்னு சொல்றதா இருந்தா என்ன சொல்றோம் அப்படின்னா இரும்பு சாரா நிறுவனங்கள், இரும்பு சாரா தொழில்நுட்பங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு எந்த ஏரியா இருக்குன்னா ஹைதராபாத் இருக்கு. நான் ஃபெரஸ் கம்பெனி சம்பந்தமா எங்க இருக்குன்னா ஹைதராபாத்ல இருக்கு. ஓகே, நாக்பூர்ல என்ன இருக்குன்னா மாங்கனீஸ், MOIL அந்த கம்பெனி அங்கதான் இருக்குது. எங்க? நாக்பூர்ல MOIL manganese அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மெட்டல் உருவாக்கக்கூடிய கம்பெனி எங்க இருக்குது? நாக்பூர்ல இருக்குது. ஓகே, நம்ம கேட்டது சணல் தான் கேட்டிருக்காங்க. நான் மீதி ஆப்ஷன் வந்து விலகிட்டேன். ஓகே, இப்படிதான் நீ மற்ற ஆப்ஷன்ஸையும் எங்க இருக்குன்னு நீ தெரிஞ்சு படிச்சுக்கிட்டேன்னா ஈஸியாக வந்து எந்த கேள்வி கேட்டாலும் ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்து ஒரு நல்ல கேள்வி, ஆனால் தமிழில் ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்குது பாருங்க. கரெக்டாக தான் பண்ணேன், டைப்பிங் தான் மிஸ்டேக் வந்திருக்கேன். டைப்பிங் கரெக்டாக பண்ணாங்க, ஏதோ அலைனி தான் மாற்றம் இருக்குது. நான் இங்கே எழுதி போடுற மாதிரி தமிழ் கொஸ்டின் GNP மைனஸ் தேய்மானம். ஓகேவா? இது ஹைஃபன் நினச்சிடக்கூடாதுப்பா. கொஸ்டினாக கேட்கும்போது ஹைஃபன் ஹைஃபன் மைனஸ். ஓகேவா? மைனஸ். ஓகே. இப்போ கிளாஸில் வந்து எக்கனாமிக்ஸ், இப்போ புது பேட்ச் பசங்களுக்கு தான் நம்ம வேலூரில் இப்போ தான் எக்கனாமிக்ஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஓகேவா? எக்கனாமிக்ஸில் நம்ம அடுத்தடுத்த டாபிக் இதுதான் படிப்போம். பழைய பசங்களுக்கு தான் தெரியும், ஓகே, லாஸ்ட் பேட்ச் பசங்களுக்கு தான். இப்போ தேய்மானம்னா என்னன்னா, எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தில் எந்த ஒரு பொருளுமே தேய்மானத்துக்கு உட்படும். இந்த போர்டு, இப்போ நீ நான் யூஸ் பண்ணிருக்கிற கேமரா, அப்புறம் நான் வச்சிருக்க mobile phone, bike, car, mixie, grinder, fan, AC எல்லாமே, சாதாரண பெண்ணு முதற்கொண்டு எல்லாமே தேய்மானத்துக்கு உட்படும். தேய்மானம்னா வியர் அண்ட் டியர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா டிப்ரிசியேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷ் சொல்லுவாங்க. டிப்ரிசியேஷன், தேய்மானம். ஓகே. அப்போ ஒரு வேல்யூல இருந்து நல்லா கவனிச்சுக்கோங்க, ஒரு பெரிய வேல்யூல இருந்து தேவையில்லாத ஒரு சின்ன வேல்யூவை கிடைச்சா என்ன கிடைக்கும்? நெட் வேல்யூ கிடைக்கும். இப்படிதான் நான் கிளாஸ்லேயே சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? ஒரு பெரிய மொத்த வேல்யூல இருந்து தேவையில்லாத விஷயங்களை மட்டும் மைனஸ் பண்ணா கிடைக்கக்கூடிய வேல்யூ தான் நெட். நெட்டுனா தமிழ்ல நிகர வேல்யூ அப்படின்னு சொல்லுவாங்க, நிகர மதிப்பு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே. அப்ப நிகர மதிப்பு கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், உதாரணம், லைவ் எக்ஸாம்பிள் நான் எப்பவுமே கிளாஸ் சொல்றது கேஸ் சிலிண்டர் தான் லைவ் எக்ஸாம்பிள். நீ உங்க வீட்டில் இருக்கக்கூடிய கேஸ் சிலிண்டர் போய் பாருங்க, ஒரு நாளும் போய் பார்த்துருக்க மாட்டேன், இன்னைக்காவது போய் பாருங்க, அந்த கேஸ் சிலிண்டர்ல வெயிட் போட்டிருப்பாங்க. ஓகே. ஏன்னா ஒவ்வொரு கேஸ் சிலிண்டர் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஓகே, கம்பெனியும் மாறுபடும், கமர்ஷியல் அப்புறம் வந்து ரெசிடென்சி ஹோம் சிலிண்டர் எல்லாமே மாறுபடும். ஓகேங்களா? இப்போ அதில் கிராஸ் வெயிட் இப்படியே வார்த்தை இருக்கும்பா, நீ வேணா போய் பாருங்க, இது வரைக்கும் பார்க்கல, சமைக்கலை, இனிமே பரவாயில்ல. கிராஸ் வெயிட், நெட் வெயிட் அப்படின்னு இருக்கும். அப்படின்னா என்ன சார்? ஒரு நாள் நம்ம யோசிச்சிருக்க மாட்டோம் பார்த்தாலும். ஓகே, கிராஸ் வெயிட்னா அந்த இரும்பின் எடையும் உள்ள இருக்கக்கூடிய வாயுவின் எடையும் சேர்ந்து கிராஸ் வெயிட் 25 கிலோ 28 கிலோலாம் இருக்கும். ஓகேதா? அது இது நெட் வெயிட் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நிகர மதிப்பு. ஓகேங்களா? நிகர மதிப்பு. என்ன நிகர மதிப்பு அப்படி பார்த்தீங்கன்னா, அந்த வெளியே இருக்கக்கூடிய இரும்போட எடை கழித்து விட்டு உள்ள இருக்கக்கூடிய liquid gas, liquefied petroleum gas, LPG சொல்றோமா, படிச்சிருக்கீங்களா கெமிஸ்ட்ரியில? அந்த எல்பிஜி மட்டும் எவ்வளவு கிலோ அப்படின்னு சொல்றேன். நான் கூட சொன்னேன் முப்படை பசங்களுக்கு, ஹாஸ்டலில் தங்குறீங்க, ஹாஸ்டலில் அந்த கேண்டீனில் வந்து சிலிண்டர் வரிசையாக வச்சிருப்பாங்க, blue colour cylinder, commercial cylinder, அதில் போய் பாருங்க, கம்பல்சரி இந்த வெயிட் இருக்குன்னு சொன்னாங்க. ஓகேங்களா? இருந்தது பார்த்துருக்காங்க. ஓகேங்களா? அப்போ நெட் வெயிட் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உள்ள இருக்கக்கூடிய பொருள், அதான் தேவையில்லாத கழிச்சிடணும் நெட் வெயிட். அதே மாதிரி தான் எங்கேயும் ஜிஎன்பியிலிருந்து, அதான் கிராஸ் நேஷனல் ப்ராடக்ட்ல இருந்து, கிராஸுங்கிற ஒரு மதிப்புல இருந்து தேய்மானத்தை கழிச்சுட்டா என்ன கிடைச்சிரும்? நெட்டு கிடைச்சிரும். அப்போ வேற எதுவுமே மாற்ற வேணாம், என்என்பி, அவ்வளோதான் ஆன்சர். ஓகேவா? என்என்பி புரியுதா? கிராஸ்ல இருந்து கழிச்சு தேய்மானத்தை கழிச்சுட்டா நெட்டு கிடைச்சிரும். இந்த ரெண்டும் அதே தான் வரப்போகுது, நெட் நேஷனல் ப்ராடக்ட். ஓகேங்களா? நிகர தேசிய உற்பத்தி. ஓகேங்களா? இதுதான் ஆன்சர் இந்த கொஸ்டினுக்கு. சரி, என்ன சார் என்என்பி ஜிஎன்பி? இது ஒரு பெரிய லெசன். ஓகேங்களா? நேஷனல் இன்கம்னு ஒரு லெசன், அதாவது சிம்பிளாக சொல்ல போனால் ஜிடிபிங்கிற ஒரு லெசன், நம்ம நாட்டுடைய வருமானத்தை பற்றி படிக்கிறது. அது பெரிய லெசன், நம்ம கிளாஸில் பார்க்கலாம். ஓகேங்களா? உங்க யூடியூப் சேனலில் கூட நம்ம கிளாஸ் போட போகிறோம், அப்கமிங் கிளாஸஸில் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஏன்னா அது சொன்னால் தான் நிறைய நேரம் எடுக்கும். ஓகே, இந்திய பணத்தோடைய குறியீடு யாரால் வடிவமைக்கப்பட்டது? அப்போ இந்திய பணத்துக்கு குறியீடு இருக்குதா?
அமெரிக்காவுடைய பணத்துக்கு குறியீடு இருக்குது. ஆமாம், டாலர் பார்த்துருப்பீங்க, எப்படி போட்டிருப்பான். ஓகேவா? நிறைய பேர் செயினில் கூட போட்டிருப்பாங்க, வால்பேப்பர் கூட வச்சுருப்பாங்க டாலர். சரி, வேற என்ன வெளிநாட்டு பணத்து இருக்கா? இது என்ன சொல்லுவாங்க பார்ப்போம்? யூரோ அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன பணத்தோடைய மதிப்பு? யூரோ. அடுத்து பாருங்க, இப்படி ஒய் போட்டு கீழே ரெண்டு கோடு. இது எந்த ஊருக்கு? ஜப்பானில் போனீங்கன்னா அங்கே என்ன கொடுப்பாங்கன்னா என் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னதுப்பா? என். ஓகேவா? அந்த நாட்டு பணத்தோடைய பேர் இதெல்லாம் டாலரு, யூரோ, என்னு. அப்புறம் வந்து இங்கே போனீங்கன்னா, இங்கே நம்ம ஆண்ட கண்ட்ரி இங்கிலாந்து, இங்கிலாந்து போனீங்கன்னா அங்கே வந்து இப்படி இருக்கும். ஓகேங்களா? பவுண்ட் ஸ்டெர்லிங் அப்படின்னு சொல்லுவாங்க. பவுண்ட் ஸ்டெர்லிங், பவுண்டுன்னு சொல்லுவாங்க சிம்பிளாக. இப்போ இதுதான் இங்கிலாந்து, இது ஜப்பானில், இது ஐரோப்பாவில், இது அமெரிக்காவில். அப்போ இதுதான் இந்த நாலு பணம். இந்த நாலு பணம் தான் நம்ம அடுத்ததாக இந்தியாவுடைய குறியீடாக நம்ம எடுத்துக்கிறோம். அதுதான் இந்த ரூபாய். ஓகேவா? நான் தப்பாக கூட போடலாம், ஆனால் நீங்கள் பாருங்கள், நீங்கள் புது ரூபாய் நோட்டெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா இருக்கும், காமிக்கிறேன். ஓகேங்களா? புது ரூபாய் நோட்டில் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இந்த ரூபாய் நோட்டில் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகேங்களா? பாருங்கள், இந்த மாதிரி 100 ரூபாய் நோட்டில் என்னுடைய இதுக்கு நான் 100 ரூபாய் காமிச்சிருக்கேன். இந்த 100 ரூபாய் நோட்டில் எல்லா புது ரூபாய் நோட்டுலையும் அந்த ரூபாய்க்கு பக்கத்தில் வந்து இந்த சிம்பிள் இருக்கும். ஓகேங்களா? இந்த சிம்பிள் தான் இந்தியாவுக்கான ரூபாய் குறியீடு. இதை வடிவமைத்தவர் யாரு கேட்பாங்க? உதயகுமார். எப்போ நம்ம இதை அக்செப்ட் பண்ணோம், இந்த ரூபாய் குறியீடை நம்ம எப்போ ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னு கேட்பாங்க. 2010 ஜூலை 15 டேட்டோட படிக்கணும். உதயகுமார் நம்ம ஊருக்காரருப்பா, விழுப்புரக்காரரு, நம்ம ஊருக்காரரு. இந்தியாவுக்கான பண குறியீடே வந்து முடிவெடுத்திருக்காருன்னா எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. பெருமைப்படணும் தமிழனாக இதெல்லாம். ஓகேவா? ரைட். அந்த ஆப்ஷன் கூட நிறைய வந்தது. சரி, பார்க்கலாம். அடுத்து தியோசோபிக்கல் சொசைட்டி. இங்கிலீஷில் பார்க்கும்போது which city Theosophical Society was founded? Theosophical Society. Sir, நான் ஹிஸ்ட்ரி எல்லாமே படிச்சுட்டு இந்த வார்த்தை நான் கேள்வியே படலையே, பயப்படாத. ஓகேவா? தியோசோபிக்கல் சொசைட்டிங்கிறதுக்கு வேற ஒரு பெயர் இருக்கு. அதுதான் தமிழ் ஆக்கத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா பிரம்ம ஞான சபை. எப்படி? ஓகேவா? இங்கிலீஷ் பேர் தான் தியோசோபிக்கல் சொசைட்டி. அப்போ பேரை பார்த்தா தெரியுது வெளிநாட்டில் தான் உருவாக்கியிருப்பாங்க. ஆமாம், 1875ஆம் ஆண்டு மேடம் பிளவாட்ஸ்கி, HS Olcott இவங்க ரெண்டு பேரால உருவாக்கியிருப்பாங்க. எங்கே வச்சு உருவாக்கியிருப்பாங்க அப்படின்னா நியூயார்க்கில் தான் உருவாக்கியிருப்பாங்க. ஓகே, அதுக்கப்புறம் பின்னாட்களை இந்தியாவுக்கு ஷிஃப்ட் பண்ணிடுவாங்க. சரி, இந்தியாவுக்கு ஷிஃப்ட் பண்ணாங்க. எந்த ஊருக்கு ஷிஃப்ட் பண்ணாங்க? நம்ம ஊருக்கு வந்துட்டாங்கப்பா. எப்பா எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. எங்க? அதுவும் அடையாறு. ஓகேவா? சுவாரஸ்யமான விஷயம் ஒன்று சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோ. அடையாறு. ஓகே, அடையாருக்கு அப்படியே நம்மளுடைய பிரம்மஞான சபையை அடையாருக்கு ஷிஃப்ட் பண்ணுறாங்க. இங்கே யார் பார்த்துக்கிறாங்கன்னா அதுக்கப்புறம் அன்னி பெசன்ட் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்காங்க, அவங்க பார்த்துக்கிறாங்க. நீ இன்ன வரைக்கும் போனீங்கன்னா சென்னை போனீங்கன்னா சுற்றி பார்க்கறதுக்கு உங்களுக்கு நிறைய இடம் இருக்கும், நீங்கள் பார்ப்பீங்க. ஓகேவா? ஒவ்வொருத்தராக போவீங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ யாராவது கூட்டு கூட போவாங்க வச்சுக்கோங்களேன். மாமல்லபுரம் போவீங்க, மெரினா பீச் போவீங்க, பெசன்ட் நகர் பீச் போவீங்க, விஆர் மால் போவீங்க, ஏதோ மால் ஏதாவது சுற்றி பார்ப்பீங்க. ஆனால் சென்னையில் பார்க்க வேண்டிய ஒரு இடம் அப்படின்னா சென்னையில் அடையாறில் அமைந்துள்ள பிரம்மஞான சபை பார்க்கணும். கம்பல்சரி ஒரு பார்க்கக்கூடிய ஏரியா. ஓகேங்களா? நானாக வந்து சென்னையில் படிக்கும்போது சும்மா ஒரு நாள் போவோமேன்னு சொல்லிட்டு போனோம். அப்படியே சென்னைக்குள்ள ஒரு காடு மாதிரியான ஏரியா. நம்ம சென்னையில் பார்த்தா எங்கே பார்த்தா பில்டிங்காக தான் தெரியும். ஆனால் ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியா ஃபுல்லாக ஃபாரஸ்ட். ஓகே, ஃபுல்லாக ட்ரீஸாக இருக்கும், அங்கங்கே பில்டிங்ஸ் இருக்கும். அங்கே தான் ஆனி பெசன்ட் வாழ்ந்தாங்க. பிரம்மஞான சபையுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் இன்னைக்கு வரைக்கும் அங்கே தான். ஓகேங்களா? அந்த ஏரியாவுக்கு நார்மல் நம்ம எல்லாருமே விசிட் பண்ணலாம். ஓகேங்களா? அடையாறு இருக்குது. கூகுள் மேப்பில் கூட லொக்கேஷன் இருக்கும். தியோசோபிக்கல் சொசைட்டின்னு போட்டாலே வந்துடும். ஓகேங்களா? கண்டிப்பாக கம்பல்சரி எல்லாருமே போங்க. அங்கே போனீங்கன்னா அன்னி பெசன்ட்டுடைய இல்லம், ஓகேங்களா, அவங்க வாழ்ந்த இடம், அவங்களுடைய ஃபோட்டோஸ், அந்த இருக்கக்கூடிய பார்க்க நார்மலாக தான் இருக்கும். ஆனால் இது எல்லா டைமிங்கும் அனுமதி கிடையாது. டைமிங் எல்லாம் கூகுள் மேப்லேயும் இருக்கும். ஏன்னா அந்த ஏரியா, அந்த கிரவுண்ட், அந்த ஒரு ரீஜியனில் தான் வந்து பெரிய பெரிய ஆக்டர், பெரிய பெரிய அதிகாரிகள் தான் அங்கே தான் வாக்கிங் போவாங்க காலையிலே. அதனால் காலையில் வந்து நார்மல் பீப்புளுக்கு அனுமதி கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் சூப்பர் ஸ்டார், அப்புறம் வந்து சிஎம், ஓகே, இந்த மாதிரி மினிஸ்டர்ஸ் யாராவது வாக்கிங் போகணும்னா அந்த ரீஜன் கூட தான் வாக்கிங் போய்க்குவாங்க. ஏன்னா பொதுமக்கள் அனுமதி கிடையாது. ரோட்டில் தான் அவங்க வாக்கிங் போக முடியாது, செல்ஃபி கேட்பீங்க நீங்கள். அதனால் ஓகே, அடையார் முடிஞ்சு போச்சா, ஞாபகம் வச்சுக்கோ. அப்புறம் 10வது கொஸ்டின் வந்துருப்பா, ரொம்ப டைம் ஆயிடுச்சு. முத்துவடுகநாதர் எந்த போரில் கொல்லப்பட்டார்? யார் சார் முத்துவடுகநாதர்? வெறுமனையே முத்துவடுகநாதர் இருக்கீங்க. ஆமாம், நான் சொல்லணும், முத்துவடுகநாதருக்கு ஒரு ஐடென்டி இருக்கு. யாரு? வேலுநாச்சியாரின் கணவர் அப்படின்னு சொன்னா உடனே ஞாபகம் வந்துடும். ஆமாம் ஆமாம் சார், செத்துருக்காரு. ஓகேவா? முத்துவடுகநாதர் வேலுநாச்சியாரின் கணவர் ஆவார். ஆமாம், இவர் வந்து எந்த ஊருக்காரரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கையுடைய மன்னர். அது முக்கியம்பா, சிவகங்கையுடைய மன்னர் தான் முத்துவடுகநாதர். அவர் அதனால தான் வேலுநாச்சியார் வந்து திருமணமே செஞ்சு கொடுத்துருப்பாங்க. ஓகே, வேலுநாச்சியாருக்கு 16 வயசுல இருக்கும்போதே முத்துவடுகநாதருக்கு வந்து கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் முத்துவடுகநாதருக்கும் colonel, okay, English colonel Fanjore அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம அந்த பாளையக்காரர் கிளர்ச்சியில வந்து ஒரு டாபிக் இது. ஓகே, ஃபான்ஜோர் ரெண்டு பேருக்கு இடையில சண்டை வந்தது. அந்த சண்டையில காளையார் கோவில் அந்த போர்ல வந்து யார் செத்து போயிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபான்ஜோரால் முத்துவடுகநாதர் கொல்லப்பட்டார். முத்துவடுகநாதர் கொல்லப்பட்டார். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம வேலுநாச்சியார் 8 ஆண்டுகளாக திண்டுக்கல் கோபாலநாயக்கருடைய அடைக்கலத்துல வாழ்ந்து பின் நாட்களில் மீண்டும் சண்டையிட்டு 1780ல யாரை கைப்பற்றியாச்சு? நம்மளுடைய சிவகங்கையை கைப்பற்றிடுவாங்க. ஓகேங்களா? வெள்ளையர்களை வெளியேற்று. அதுக்கப்புறம் அப்படியே அப்புறம் பாளையக்காரர் கிளர்ச்சி, அந்த ரெண்டாவது பாளையக்காரர் கிளர்ச்சி நடக்கும் மருது சகோதரர் வச்சு நம்ம மருது சகோதரரை பற்றி லாஸ்ட் எபிசோடில் பார்த்தோம். ஓகேங்களா? ரைட்டா, முடிஞ்சது. இதை களக்காடு போகிறதெல்லாம் வந்து புலித்தேர் வருவார். ஓகேவா? அடுத்து நான் எப்பவும் போல கமெண்ட் the question அப்படின்ற அடிப்படையில் 11வது கொஸ்டின் உங்களுக்கு விட்டுட்டேன். நீங்கள் கமெண்ட் பண்ணணும். இந்த டாபிக் நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன், எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா? பாப்புலேஷன் பற்றி நம்ம பேசணும். ஓகேங்களா? இந்த கிளாஸில் வந்து அந்த ஜாலியாக அந்த ஃபேக்சுவல் பாயிண்ட்லாம் படிச்சிருப்போம். அந்த பாயிண்ட்ல இருந்து தான் ஒரு டேட்டா 1951வது வருஷம் எதை குறிக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. நல்ல கொஸ்டின். ஓகேவா? ரைட்டா, முடிஞ்சதா? ஃபைனல் முடிஞ்சது. ஃபைனல் செஷனாக நம்ம ஒரு 5 கேள்வி இன்னைக்கு நடத்துறது வந்து கேள்வி கேட்கலாம். கெட் ரெடி. ஓகேங்களா? ரைட்.
ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கைபர் கணவாய். ஓகேங்களா? என்ன கணவாய்? கைபர் கணவாய் எந்த ரெண்டு நாட்டையும் இணைக்கிறது? கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து வந்து வேற என்ன நடத்தணும் அதுதான் ஞாபகம் இருக்கு. நம்மளுடைய ரூபாய் குறியீடு எந்த நாள்? ஓகே, எந்த நாள் கேட்குறேன், எந்த வருஷம் எந்த டேட்டில் நம்ம அங்கீகரித்தோம், ஓகேங்களா? அதை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து பட்ஜெட்டை வச்சு, பட்ஜெட், ரயில்வே பட்ஜெட், பொது பட்ஜெட் ரெண்டையும் எப்போ நம்ம ஒன்று சேர்த்தோம்? ஓகேவா? மெர்ஜ் பண்ணோம். 3 கொஸ்டின் சொல்லிட்டா? ஆமாம், 3 கொஸ்டின் கொடுப்பேன். அடுத்து Tamil Nadu archaeological survey of Tamil department எப்போ உருவாக்குறாங்க? கமெண்ட் பண்ணுங்க. 4. அடுத்து வந்து நால்கோ நிறுவனம், அலுமினியத்துக்கான நிறுவனம் நால்கோ, NALCO, அந்த நிறுவனம் எங்கு அமைந்தது? ஓகே, 5 கொஸ்டின் கேட்டேன். 5 கொஸ்டினுக்கு ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய தரப்பு, உங்களுக்கு ஏதாவது வேற சப்ஜெக்ட் படிக்கும்போது கூட ஏதாவது டவுட்ஸ் வந்தால் கூட கேளுங்க. அடுத்தது வீடியோஸ் நான் உங்களுக்கு கிளாரிட்டி தரேன். நெக்ஸ்ட் எபிசோடு சந்திக்கலாம். Thank you.